காலைல நாலரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் வாசல் தெளிக்கணும், கோலம் போடணும், வீட்டில் தீபம் பொருத்தணும். அப்போ தான்
ஜென்ரலாக ஆன்மீகத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம்னா என்ன?
ஏவல் மாந்திரிகம், உனக்கும் எனக்கும் பிடிக்கலை, சொத்து தகராறு, மண்ணு மனையினால பிரச்சனை, பங்காளிய தகராறு, இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள்கிட்ட கோடியை கொடுத்தாலும் பத்தாது, பொண்ணை கொடுத்தாலும் பத்தாது, பொருளை கொடுத்தாலும் பத்தாது, எதை கொடுத்தாலும் பத்தாது. ஒரே ஒரு போதும்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வந்து முதல் நாள் பார்க்கும்போது வாங்க ஜி நல்லா இருக்கீங்களா ஜி, ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது நாள் உள்ளே போகும்போது என்ன பண்ணுவோம், வாயா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்போம். மூணாவது நாள் போனால் வாடா அப்படின்னு கேட்போம். நாலாவது நாள் என்ன பண்ணுவோம், வாடா மச்சான் அப்படின்னு தோள் மேலே கையை போடும். இதுதான் ஒருத்தவங்களுக்கு பிள்ளை இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நாங்கள் வந்து அதை அஞ்சு விதமாக பிரிச்சிருவோம். முதல்ல வந்து அந்த பொண்ணுக்கு வந்து பேய் பிரச்சனை இருக்கான்னு பார்ப்போம். ரெண்டாவது முனி தொற்று இருக்கான்னு பார்ப்போம். மூணாவது அவங்க கணவனுடைய சாப வாக்கு இருக்கான்னு பார்ப்போம். நாலாவது இந்த பொண்ணுக்கு பூரிய ஜென்ம கர்ம வினைகள் அது இருக்கான்னு பார்ப்போம். அஞ்சாவது தான் வைத்தியம். இதில் வந்து மூணுலேயே வந்து எங்களுக்கு அடக்கமாயிரும். உட்காந்து பார்த்தோன்னா முனி இறங்கியிருக்கும். ஃபர்ஸ்ட் பெரிய பொண்ணாகும்போது சமயக்கட்டை போய் வீடு சுத்தமாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும்னா முதல் சமயக்கட்டை பார்ப்போம். ரெண்டாவது நம்ம அரிசி வச்சிருக்கிறத பார்ப்போம். மூணாவது பாத்ரூமை பார்ப்போம். இது ரெண்டு சுத்தமாக இருந்தாலே லட்சுமி அக்கா தான் வருவாங்க.
Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு காங்கிரசின் ஆன்மீக பிரிவு மாநில தலைவர் திரு கூடலிங்கம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
சார், இப்போ கூடலிங்கம் அவர்கள் வந்து எப்படி இந்த ஆன்மீக பிரிவுக்குள்ளே வந்தீங்க?
ஆன்மீகம் என்பது என்னன்னு கேட்டால், எங்களுக்கு வாழையடியாக வாக்கு, சாமியாடி வம்சம் சொல்லுவாங்கள்ல, எங்கள் ஆதி கிழமை ஆடி வம்ச வழியாக வாக்கில் வந்து இன்றைக்கி அதுக்கு வந்து நிலைக்கு நிற்கிது.
ம் ம் ம்
மித்த எல்லாத்துக்குமே வந்து எப்படின்னா, எங்கள் வீட்டில் பத்து பேர் இருக்காங்கன்னா எட்டு பேத்துக்கு சாமி வரும்.
ம்
சாமி வரும், வாக்கு சொல்ல மாட்டாங்க.
ம்
திணீர் வைப்பாங்க, வாக்கு சொல்ல மாட்டாங்க.
ம்
ஆனால் எனக்கு வந்து வாக்கு சொல்கிறதுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கான்.
ம்
இது பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச புண்ணிய இது விட்ட உரை தொட்ட உரைன்னு சொல்லி என் கிழவனுடைய வாக்கின்படி வந்து நாவலை உட்காந்து என் கிழமை ஆதி கிழமை வந்து உட்காந்து வாக்கு சொல்வார்.
ம்
இப்போ அனைத்து பிரச்சனைகளையும் நம்ம நிவர்த்தி பண்ணுறோம்.
எந்தெந்த பிரச்சனைகள்?
பயந்த கோளாறு, பயந்த கோளாறு பிரச்சனை தெரியும்.
ம்.
பயந்த கோளாறு, பேய் பிரச்சனைகள், புத்திர பாக்கியம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பிள்ளை இல்லாமல் இருக்கிறவங்க, அவங்க அந்த மாதிரி ஆட்கள்.
ம். ம். ம்.
அது என்ன காரணம் சொன்னால், இருபது வருஷம் பிள்ளை இல்லை, என்ன காரணத்துக்காண்டி இது பண்ணுறோம்னு சொன்னால், முதல் வந்து நீங்கள் ஒருத்தவங்களுக்கு பிள்ளை இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, முதல்ல தேடுறது வந்து ஆஸ்பத்திரியை மட்டும்தான் தேடுவீங்க. சரி, நாங்கள் வந்து அதை அஞ்சு விதமாக பிரிச்சிருவோம்.
ம். ம்.
முதல்ல வந்து அந்த பொண்ணுக்கு வந்து பேய் பிரச்சனை இருக்கான்னு பார்ப்போம்.
ம்.
பேய் பிரச்சனை இருந்தால் பிள்ளை கொடுக்காது.
ம்.
ரெண்டாவது முனி தொற்று இருக்கான்னு பார்ப்போம்.
ம்.
இப்போ முனி தொற்று இருந்தாலும் பிள்ளை கொடுக்காது. மூணாவது அவங்க கணவனுடைய சாப வாக்கு இருக்கான்னு பார்ப்போம். சாப வாக்கு இருந்தாலும் அந்த சாப வாக்கின்படி வாரிசு கொடுக்காதுங்கிறது ஐதீகம். நாலாவது இந்த பொண்ணுக்கு பூரிய ஜென்ம கர்ம வினைகள் அது இருக்கான்னு பார்ப்போம்.
ம்.
அஞ்சாவது தான் வைத்தியம். இதை தான் க இது பண்ணுவோம். இதில் வந்து மூணுலேயே வந்து எங்களுக்கு அடக்கமாயிரும். உட்காந்து பார்த்தோன்னா முனி இறங்கியிருக்கும். முனி அந்த பொண்ணு வந்து மென்ஷன் இருக்க ஃபஸ்ட்டு பெரிய பொண்ணு ஆகும்போது அந்த பொண்ணு வந்து எங்கேயோ வெளியாக இருக்கும். ஸ்கூல் படிக்கும்போது வெளியாக இருக்கும், கூட்டு வரும்போது தொற்றுருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும்.
ம்.
அப்போ பார்க்க போகும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, முனி தொற்றுருக்கு யாருப்பா என்னப்பா கேட்டோன்னு முனியுடைய இது வந்த உடனே சாமிகிட்ட வழக்கை வாங்கிக்கிட்டு அதுக்கு தேவையான என்ன பண்ணணும் பரிகாரம் பண்ணி பண்ணி கொடுத்துட்டா சாமிகிட்டே வா வாக்கு வாங்கிடுவோம்.
ம்.
எனக்கு இந்த இவ்வளோ நாளும் நான் பட்டம் கட்டுறேன், ஆண் வாரிசு பட்டம் கட்டுறேன், பெண் வாரிசு பட்டம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டு போயிடுவோம். அது சொன்னபடி எத்தனையோ பேர்த்துக்கு நம்ம நடந்துக்கிட்டு இருக்குது. அன்றைய மாதிரி எந்த குறையும் இல்லை.
ம்.
இது வந்து இது. அடுத்து மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏவல் மாந்திரிகம்.
ம்.
உனக்கும் எனக்கும் பிடிக்கலை, சொத்து தகராறு, மண் மனையினால் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு வந்து பங்காளிய தகராறு. பங்காளி தகராறுன்னா அண்ணன் ஒரு சொத்து வச்சுருப்பேன், தம்பி ஆக்கிரமெல்லாம் நிற்பான், அண்ணனை காலி பண்ணிட்டா அந்த சொத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாங்கிற நிலையில் வந்து அண்ணங்காரனை செய்வனை வச்சுருப்பான். செய்வனைங்கிறது என்னென்னா மாந்திரிகம். மாந்திரிகங்கும் போது உன்னை முடக்கணுன்னா என்ன ரூபத்தில் வேணாலும் முடக்கலாம்.
ம்.
உன்னை கை கால் விளங்காமல் போடணும்னா போட்டுருவாங்க, போட முடியும்.
ம்.
அதே உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக அணு அணுவாக சாகடிக்க முடியும்னா சாகடிக்க முடியும்.
ம்.
மொத்தத்தில் காலி பண்ணால் காலி பண்ண முடியும். இது மாந்திரிகம். அப்போ அந்த ஏவல் பிரச்சனை என்னன்னு பார்த்து அந்த பிரச்சனையை எடுத்து விட்ரும்.
ம்.
ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் இப்போ நடைமுறையில் நடந்துக்கிட்டு இருக்கா?
அப்போ புருஷன் மட்டும் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க, மித்த உற்றார் உறவார்களுக்கு பிடிக்காது. இது குடும்பத்தை பிரிக்கணும்டாங்கிற நிலையில் கணவன் மனைவியை பிரிக்கிறதுக்காக அந்த மாதிரி செஞ்சு வச்சு அதையும் எடுத்து விட்ருக்கோம். எத்தனை பேரை சேர்த்து வச்சுருக்கோம். இது வந்து ஏவல் பிரச்சனை. அடுத்து என்ன கேட்டிங்கன்னா, தெய்வக்கட்டு.
தெய்வ கட்டுனா பங்காளி தகராறில் குலதெய்வம் கோயிலில் பிரச்சனையில் சாமியை வந்து கட்டிடுவாங்க.
ம்.
அந்த கட்டை உடச்சி விட்டு சாமியை இறக்கி விட்டுருவோம். சாமி இறக்கி வழக்கை வாங்கி வாக்கு சொல்கிற அளவுக்கு செஞ்சுருவோம். இது வந்து ஆன்மீகத்தில் வந்து வாழையடி வாழையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போது இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது எனக்கு ஜென்ரலாக ஆன்மீகத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம்னா என்ன, பக்தின்னா என்ன?
ம் ஆன்மீகம் என்பது பக்திங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுருக்கமாக சொல்லி முடிக்கணும், ஃப்ரெண்டு சர்க்கிள்னு எடுத்துக்கோங்களேன். முதல் நாள் பார்க்கும்போது வாங்க ஜி, நல்லா இருக்கீங்களா ஜி, ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது நாள் உள்ளே போகும்போது என்ன பண்ணுவோம், வாயா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்போம். மூணாவது நாள் போனால் வாடா அப்படின்னு கேட்போம். நாலாவது நாள் என்ன பண்ணுவோம், வாடா மச்சான் அப்படின்னு தோள் மேலே கையை போட்டுருவோம். இதுதான் பக்திக்கும் ஆன்மீகத்துக்குள்ள விஷயம். அப்போ ஒரு இது வந்து ஒரு வழிப்பாதை.
ம்.
நம்ம எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆத்மசக்தியில் இது பண்ணி தெய்வ வழிபாடில் உள்ளே போக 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 தெய்வத்தோட நெருக்கமாக இருக்கும். நெருக்கமாக நெருக்கமாக அது வந்து நம்மகிட்ட பேசுகிறது எல்லா விஷயங்களும் ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சு.
இதயத்துடன் பேசுறது அந்த மாதிரி விஷயங்கள் அது நீங்கள் ரியலைஸ் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம்,
உங்களை உணர்ந்திருக்கீங்களா அந்த மாதிரி விஷயம்லாம்?
நான் கண்ணால் பார்த்துக்கிட்டு இன்றைக்கி வரைக்கும் பார்த்துட்டு தானே இருக்கோம்.
ம்.
எத்தனை பேர்த்துக்கு பேய் பிரச்சனை எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கோம், எத்தனை பேர்த்துக்கு சாமி இறக்கி விட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
எல்லா விஷயங்களும் இன்றைக்கி வரைக்கும் நடைமுறையில் இருக்குது.
ம்.
எனக்கு முதல் வந்து ஆன்மீகம்தான், ரெண்டாவது தான் அரசியல் சார்ந்து இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்.
ம்.
முதல் வந்து நமக்கு சொந்த கோயில் இருக்குது. ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம்னா மயானமே எங்களுக்கு இருக்குது.
ம்.
ஊருக்கு கிராமத்தில் வந்து மயானம் கிடையாது. எங்களுக்கு வந்து சொத்து அப்பா அப்போ இது பண்ணி போட்டதில் மயானம் இல்லைன்னு சொல்லி கேட்டதுனால மயானமே வந்து எங்கள் எங்கள் இடத்துல தான் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து எங்கள் அப்பா வந்து பத்து சென்ட் இடம் கொடுத்துருந்தாரு.
ம்.
இப்போ எங்கள் அப்பா இறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இறந்துட்டாங்க. இப்போ இடத்த அளக்க போகும்போது ஐயா இடம் பத்தலை எங்களுக்கு சேர்த்து கொடுங்கன்னாங்க. இப்போ மேற்கொண்டு ஒரு பதினஞ்சு சென்ட் இடத்த நாங்கள் கொடுத்து,
சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான முறை முறையில் ஆன்மீகத்தை அணுகுவது எப்படி? ஏன்னா இப்போ கடவுள் வந்து சாமி கும்பிட்றாங்க, ஒரு பத்து நிமிஷம் கும்பிட்றாங்க, கிளம்பிடுறாங்க அப்படின்னு தான் இருக்குது.
ம்
அதையும் தாண்டி ஏதாவது விஷயங்கள் பண்ணணுமா?
அதாவது தெய்வத்தை வணங்குறதுன்னா ஏக மனதாக ஒரு மனதாக நின்று, ஏக மனதாக ஒரு மனதாக நின்று ஒரு நிமிஷம் நினைச்சால் தெய்வம் நம்மகிட்ட பேசும்.
ம். ம்.
அடித்து பிடிச்சி போய் முன்னாடி நின்றுட்டு நான் தான் சாமி, நான் தான் விஐபி, எனக்கு தான் முதல் மரியாதைன்னு போய் நிற்கிறவனுக்கு சாமி என்றைக்கும் தரிசனம் கிடையாது.
ம்.
ஊர் எல்லையிலிருந்து கோபுரத்தை பார்த்து யாரும் கையெடுத்து கும்பிட்டு போகிறானோ அவனுக்கு தான் தரிசனம் உண்டு.
ம்.
இது எங்களுக்கு வந்த வாக்கின்படி இதைத்தான் நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
முழுசாக வந்து நாங்கள் போய் தெய்வத்தில் போய் இப்படி உட்காந்து முழு முழுமையாக உட்காந்து நின்றுக்கிட்டு இருக்கிறதுலாம் எங்களுக்கு வேலையெல்லாம் கிடையாது.
ம்.
போவோம் நின்று, அத்தா உன் பிள்ளை வந்த வரைக்கும் பார்த்துக்கோ.
ம்.
பெற்றவளுக்கு தெரியும் பிள்ளைக்கு எந்த நேரம் என்ன செய்யணுங்கிறது அவளுக்கு தெரியும். அவட்ட போய் நான் கேட்டு கேட்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல. உன் பிள்ளை வந்திருக்கேன் பார்த்துக்கோ, அவ்வளோதான்.
அதை பார்த்துட்டு அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாலும் செஞ்சிருவா.
ஓகே. இப்போ ஊர் கடவுள்கள்லாம் வந்து கொஞ்சம் அழிஞ்சிட்டு வருது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கேள்விப்படுறோம். அப்படிங்கும்போது ஏன் மக்கள் வந்து இந்த ஊர் கடவுள்கள் நோக்கி போகிறது இல்லை, கொஞ்சம் வேற வேற கடவுள்கள் வந்து மாறி போகிறாங்க? குலதெய்வத்தெல்லாம் மறந்துட்டாங்களா?
இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயம்னா, குலத்தை காக்க வந்த தெய்வம் முதல் தெய்வம் குலதெய்வம், இரண்டாவது தெய்வம் இஷ்ட தெய்வம் ஒரு தெய்வம். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, ஈசனாக இருந்தாலும் சரி, விநாயகராக இருந்தாலும் சரி, பெருமாளாக இருந்தாலும் சரி, காளியாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வத்தை ஒரு தெய்வத்தை இறுக்கி அணைத்தால் அந்த தெய்வம் வழிவிடும். எல்லா இடத்துலையும் போய் நிற்க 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 நிற்கன்னா, அதாவது எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், நான் இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு பிரச்சனை, நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன், அதாவது அப்பாட்ட வந்து சொல்கிறேன், அதே விஷயத்தை அம்மாட்ட வந்து சொல்கிறேன், அதே விஷயத்தை மாமாட்ட போய் சொல்கிறேன், அதே விஷயத்தை அண்ணன்ட்ட போய் சொல்கிறேன். யார் பாப்பா? அண்ணன் பார்ப்பேன், தம்பி பார்ப்பேன், தம்பி பார்த்தா அவன்கிட்ட சொல்லிவிட்டு அவன் பார்த்துக்கிடுவான். இதே நிலை தான். ஒரு தெய்வத்தை இறுக்கி கட்டியானா வாழ்ந்தாலும் நீயே, செத்தாலும் நீயே, என்னை கொண்டணைத்தாலும் நீயே, என்னை பாதாளத்தை தள்ளுவதும் நீயே. இதுதான் இது. இப்போ ஒரு தெய்வத்தை இறுக்கி கட்டி அணைச்சிட்டோம்னாலே வாழ்க்கையில் பிரகாசம் அமைஞ்சிடும். அதே போல் நான் பெரிய மாலை வாங்கிட்டு வந்து கொடுத்து தான் சாமிக்கு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆதியில் கொடுத்த வாக்கின்படி காக்காசு சூடமும் அரக்காசு பத்தியும் தான். என்னை நினச்சி பொருத்தி வச்சு கையெடுத்து கும்பிட்டு போவோம், பின்னாடி நான் கூட வருவேன். இதுதான் ஆதியில் உள்ள வாக்கு. இன்றைக்கி யாரும் நினைக்கிறது கிடையாது. காலம் கழிவு காலம், கழிவு காலத்துக்கு தகுந்தது போல் ஓடிக்கிட்டே இருக்காங்க. இப்போ இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, காலைல எந்திரிக்கிறாங்க. ஆதியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, காலைல நாலரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் வாசல் தெளிக்கணும், கோலம் போடணும், வீட்டில் தீபம் பொருத்தணும். அப்போ தான் லட்சுமி வீட்டுக்குள்ளே வரும். அதே போல் வீட்டில் என்ன கேட்டிங்கன்னா, நைட்டு தெய்வம் வந்து எங்கே மொதல் வந்து பார்க்குன்னு கேட்டிங்கன்னா சமயக்கட்டுக்கு தான் போகும். சமயக்கட்டை போய் வீடு சுத்தமாக இருக்கா அப்படின்னு பார்க்கணுன்னா முதல் சமயக்கட்டை பார்க்கும், ரெண்டாவது நம்ம அரிசி வச்சுருக்கிறத பார்க்கும், மூணாவது பாத்ரூமை பார்க்கும். இது ரெண்டு சுத்தமாக இருந்தாலே வீட்டுக்குள்ளே லட்சுமி இருக்குன்னு அர்த்தம். இன்றைக்கி யாரும் அதை செய்கிறது கிடையாது. இன்றைக்கி பாத்திரங்களை பூரா எல்லாமே என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்றத பூரா நைட்டோட நைட்டாக அப்படியே போட்டு வச்சிடுறாங்க. அப்புறம் எங்கிட்ட வரும், லட்சுமி அக்கா தான் வருவாங்க. அப்போ தெய்வங்கள் வந்து நின்று விலகித்தான் போகும். இன்றைக்கி ஏகப்பட்ட வீட்டில் வந்து தெய்வங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே வராமல் வெளியே நிற்கிது, ஏகப்பட்ட தெய்வங்கள் நிற்கிது. அது முன்னோருடைய சாப வாக்கு. குலதெய்வத்தை கையெடுத்து கும்பிடாமல் அதை வருஷம் ஒரு நாள் ஒரு பொழுதாவது அவனை போய் கும்பிடணுங்கிற எண்ணம் யாருக்கும் கிடையாது.
இப்போ கோயில்களில் வந்து அன்னதானம் வந்து போடுறாங்க. அதாவது ஒரு தனிநபர் வந்து ஒரு அன்னதானம் போடுறாங்க, அவங்களுடைய நேர்த்திக்கடன் தீர்க்கறதுக்காக மக்களுக்கு போடுறாங்க.
ம் ம்
அப்படிங்கும்போது அதை வந்து சில பேர் சாப்பிட்றாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய சுமை எதுக்கு நான் சுமக்கணும் அப்படிங்கிற விமர்சனம்லாம் வருதுல்ல.
அதாவது இது வந்து தானங்கிறது இருக்கிறதுலையே வந்து அன்னதானம் தான் சிறந்தது. நீங்கள் உங்கள்கிட்ட கோடியை கொடுத்தாலும் பத்தாது, பொண்ணை கொடுத்தாலும் பத்தாது, பொருளை கொடுத்தாலும் பத்தாது, எதை கொடுத்தாலும் பத்தாது.
ம். ம்.
ஒரே ஒரு போதும்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு இது வந்து தானம், அன்னதானம்.
ம்.
அதை கொடுக்குறாங்க. அது மனநிறைவோடு ஏற்றுட்டு போயிட வேண்டியதானே. இப்போ நான் ஒரு கோயிலில் வச்சு கொடுக்குறாங்கன்னா எப்படி கர்மம் வந்து அதில் சேரும்?
ம். அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது.
அதாவது உன் வீட்டுக்குள்ளே சோறாக்கி வைக்கிற நாலு பேர்த்துக்கு சோறு போடுறங்கிறது வந்து உன் கர்மா கிடையாது.
ஒரு கோயில் தளத்தில் ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் ஒரு அன்னதானம் போடுறோம்னு சொன்னால், அன்னதானம் போடும்போது நீ கிடைக்கிறது ஒரு எந்த தெய்வமாக இருந்தாலும் அவன் கொடுக்குற பிரசாதமாக எடுத்துகிட்டு போக வேண்டியதானே. அது எப்படி கர்மான்னு நீ எப்படி சொல்ல முடியும்?
ம்.
சரி சரிதானே? நீ கர்மான்னு எதுக்கு அதை பற்றி நினைக்கணும்? அதை பற்றி நினைக்கிற மைண்டே கிடையாது.
ம்.
கோயில் தளத்துக்கு உள்ளே வந்துருச்சா அனைத்தும் சமமே, எல்லாமே. எதுனாலும் அவன் பிறதானே அவன் பார்த்துக்கிடுவான்ல, தெய்வமே பார்த்துக்கிடுமே. அது எப்படி கர்மா வந்து சேரும்? கர்மாவுக்கு அதுக்கு வேலை இல்லை.
ஓகே. இப்போ வந்து சில விஷயங்கள்லாம் பண்றாங்க. இந்த கொடை குடுக்கறது கோயிலுக்கு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல.
அது வந்து மனநிறைவு. அதாவது ஆதியில் வந்து திருவண்ணாமலையில் வந்து தீப ஏற்றவும் மீனவர்கள் குலம் தான் வந்து தீபம் ஏற்றுறாங்க. அது வந்து வாழையடி வாழையாக வம்சவழியில் வந்த வர்ற வாக்கின்படி குளம் கோத்திரமாக செஞ்சு வரக்கூடிய வாக்கு.
ம்.
அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது.
ம்.
இப்போ நான் கொடை கொடுக்குறேன், நான் இதை கொடுக்குறேன், சேலை கொடுக்குறேன், பட்டு வஸ்திரம் கொடுக்குறேங்கிறது அவங்களுடைய மன நிறைவு.
ம். ம். ம்.
அதை வந்து நம்ம தடுக்க முடியாது. மன நிறைவை யாரையும் குறை சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
இப்போ நான் நினச்சேன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா நான் கொடுக்கலாம், கொடுத்தா என்னுடைய மன சந்தோஷம். இது நம்ம அது ஐயா வந்தார், ஐயாவுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்த செலவு கொடுத்தேன், சந்தோஷம். அவர் இங்கே ஒரு நாளைக்கு நம்மளை வாழ்த்திட்டு போவார்.
ம்.
இது வந்து இயல்பு.
ஓகே. இப்ப இளைஞர்கள் வந்து சரியான ஆன்மீக பாதையில் பயணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுடைய கவனம்லாம் கொஞ்சம் சிதறி கிடக்குதுல்ல.
அது காலம் கழிவு காலம்.
ம்.
அதுக்கு அப்பயும் ஒரு வார்த்தை சொன்னல, காலம் கழிவு காலம். தெய்வத்தை யாரும் கையெடுக்கிறது கிடையாது, முறையாக வந்து யாரும் செயல்படுறதும் கிடையாது, யாரும் கும்பிட்றதும் கிடையாது.
ம்.
அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. இப்போ எல்லா விஷயங்களும் மாறத்தான் செய்யும். அன்றைக்கி பதினாறு முழம் சேலை கட்டினாங்க, அது முடிஞ்சு இப்போ எட்டு முழம் வந்துச்சு. அடுத்து தாவணி நாலு முழம் வந்துச்சு. இப்போ என்ன இருக்குது? இதுதான் கலியுகம்.
ஓகே. உங்கள் நேரத்துக்கும் எனக்கான மிக்க நன்றி. வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க.